நம்மளை welcome to kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17/12/2025 டிஎலுடைய ட்ரா. இதில் நமக்கு பி போர்டில் ரொம்ப சூப்பராகவே நம்ம வந்து நமக்கு என்ன ஒரு 0 வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். இன்றைக்கி அடித்த நம்பர் என்னங்க 502ன்னு கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான். சூப்பராகவே ஒரு மெத்தடு. இதுதான் எதிர்பார்த்து இது மாதிரி தான் வரும்னு. அதனால தான் நம்ம பி போர்டில் வந்து நம்ம 0 இதனால் வரைக்கும் நமக்கு கொடுக்காம 0 வந்து நமக்கு நேற்று தான் வந்து நம்ம பி போர்டில் 0 வருதுன்னு எதிர்பார்த்தோம். நமக்கு எடுத்த நம்பர் எடுத்து அப்படியே நமக்கு மேட்ச் ஆயிருந்தது. சூப்பராக அருமையான ஒரு வின்னிங். 0 2ங்கிறது நமக்கு அழகாக மேட்ச் ஆயிருது. அதே மாதிரி இன்றைக்கி பெண்டிங் நம்பர் ஏதாவது எடுத்தாங்களான்னா ஏ போர்டில் வந்து நமக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 5ஆம் நம்பர் வந்து நமக்கு ஒரு எத்தனை நாள் ஆச்சுன்னா ஒரு 12 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு, அதை எடுத்துட்டாங்க. அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 0 வந்து ஒரு 26 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்துச்சு, அதை எடுத்தாங்க. ரெண்டாம் நம்பர்லாம் கூட அந்தளவுக்கு பெண்டிங் நம்பர் இல்லை. பட் இருந்தாலும் நமக்கு 12, அதாவது ஏ போர்டில் இருக்கக்கூடிய இந்த 5ஆம் நம்பர் வந்து நமக்கு 12 நாளாக இருந்தது எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி 0வும் நமக்கு 26 நாளாக இருந்து எடுத்துட்டாங்க. நமக்கு ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் அதிகமான பெண்டிங் நம்பர் 2 நம்பர் எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக மேட்ச் ஆயிருந்தது சூப்பராகவே. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு யாருடைய karunya ப்ளஸ்ஸு நாளைக்கு ஓப்பனாக சொல்கிறேன், நாளைக்கு டபுள்ஸ் வரக்கான சான்சஸ் நிறைய இருக்கிற மாதிரி காமிக்குது. என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறதே பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 18/12/2025 நமக்கு karunya ப்ளஸ் போன வாரமே நமக்கு karunya ப்ளஸ் என்ன ஆடுனாங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 262ன்னு ஆடினாங்க, டபுள்ஸ் ஆடினாங்க. அதே மாதிரி இந்த ட்ராவலையும் டபுள்ஸ்க்கான சான்சஸ் கிடைச்ச மாதிரி இருக்குது. யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு சில நம்பருக்கு டபுள்ஸ்லேயே வரக்கான வாய்ப்புகள் இருந்த மாதிரி தான் காமிச்சது இருக்குதான்றதையும் பாருங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கே வந்து சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. நம்ம நேற்று சொன்ன பெண்டிங் நம்பருக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லி கொடுத்தோம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் நமக்கு எடுத்து ஆடினாங்க. அதில் வந்து 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் ஒரு 4, பி போர்டில் வந்து 8, சி போர்டில் வந்து ஒரு 57 நாள் பெண்டிங். சரிங்களா? இது அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. இது எப்போ எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? நாளைக்கு எடுப்பாங்க வாய்ப்பு இருக்கானாலும் தெரியல. ஏன்னா ரெண்டாம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் எடுப்பாங்களான்னு தெரியல. பட் அதுக்கு பதிலாக வேறு மாதிரி நம்பர்கள் தான் கிடச்சிது. இதோட பவர் நம்பர் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது வருதான்னு பார்ப்போம். அப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையான்னு தெரியல. அதே மாதிரி 5ஆம் நம்பரை ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 7, சி போர்டில் வந்து 3. இவ்வளோதான் பெண்டிங் நம்பர். ரெண்டாம் நம்பர் அந்தளவுக்கு கூட இல்லை. இன்றைக்கி கூட ரெண்டாம் நம்பர் சி போர்டில் நமக்கு வந்துச்சு இல்லையா? சி போர்டில் நமக்கு வந்துச்சு. அப்போ 0. சரியா? ஏன்னா இந்த மாதம் அதிகமாக ரெண்டாம் நம்பர் எடுத்து அடிக்கிறாங்க, வேறு எந்த நம்பர் அதிகமாக எடுத்து ஆடலை. மூணாம் நம்பரில் அப்படியே நிற்கிது. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 7, பி போர்டில் ஒரு 12, சி போர்டில் வந்து ஒரு 18. இது அதிகமான பெண்டிங் நம்பர். 7ஆம் நம்பர் அப்படியே தான் நிற்கிது. சரிங்களா? ஆனால் ஒவ்வொரு போர்டு சிங்கிள் நம்பர் எடுத்துருக்காங்க தவிர இந்த ரெண்டு ரெண்டு போர்டு எது எதில் சிங்கிள்னு இருக்கோ அதெல்லாம் எடுக்கலை. அப்போ நமக்கு நாளைக்கான வாய்ப்புகளில் கிடைக்கலாங்கிற மாதிரி தான் நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து 4, சி போர்ட்லேயும் 1 தான். அந்தளவுக்கு நமக்கு எடுத்துட்டாங்க. 4 நம்பர்லாம் ஈஸியாக டக்கு டக்குன்னு எடுத்துட்டாங்க. அடுத்து வந்து நமக்கு 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் இன்றைக்கி எடுத்தாங்க. 12 நாளாக பெண்டிங்கு, இன்றைக்கி 0. அது போக இன்னும் வந்து ஒரு 15 நாளாக பி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. அது போக 5 நாளாக வந்து நமக்கு சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. இது 5ஆம் நம்பர் பெண்டிங்கில் தான் இருக்குது, ஒரு நம்பர் மட்டும். அடுத்து நமக்கு 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 3 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் 6 நாளாக பெண்டிங், சி போர்டில் 4 நாளாக பெண்டிங். சரிங்களா? இதுவும் அந்தளவுக்கு அதிகமான பெண்டிங்கில் இல்லை. அடுத்து 7 நம்பர் எடுத்தீங்கன்னா அது அதிகமாக பெண்டிங் இருக்குது. ஏ போர்டுலேயே 18 நாளைக்கு மேலே பெண்டிங்கு, பி போர்டில் வந்து ஒரு 40 நாள், இன்னையோட சேர்த்து 40 நாள், நேற்று 39, இன்னையோட 40 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது போக சி போர்ட்லேயும் ஒரு 7 நாளாக பெண்டிங். சரிங்களா? 7 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். நாளைக்கு 7ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3, சி போர்டில் வந்து ஒரு 19 நாளாக பெண்டிங். அதுவும் நமக்கு கிட்டத்தட்ட 20 நாளைக்கு பக்கமாக கொண்டு வந்துட்டோங்க. எப்போ வருதுன்னு தெரியல. சரிங்களா? ஆனால் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரிங்களா? ஆல்மோஸ்ட். அதுக்கப்புறம் நமக்கு 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஏற்கனவே வந்து ஒரு 5 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. சரி, அடுத்து பி போர்டில் வந்து நமக்கு நேற்று வந்துச்சு 1. இன்றைக்கி வந்து நமக்கு சி போர்டில் வந்து ஒரு 8 நாளாக பெண்டிங். அவ்வளோதான். 9 நம்பர் இதுக்கு மேலே பெண்டிங்கில் இல்லை. பார்க்கலாம். நாளைக்கு கொஞ்சம் 9 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிச்சது ஏ போர்டுலேயே. பாருங்கள், யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்துக்கோங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்த மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 8, பி போர்டில் இன்றைக்கி ரொம்ப நாள் கழிச்சு எடுத்துட்டாங்க, 26 நாள் இருந்துச்சு. சி போர்டில் வந்து ஒரு 9. இதுவும் நமக்கு ஆல்மோஸ்ட் பக்கமாக இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரியா? இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டு என்ன வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 1ஆம் நம்பர் கொடுக்கலாமா? 1ஆம் நம்பர் வருது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 5, 5க்கு 1 ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடலாம், வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏற்கனவே நமக்கு எப்போ ஆடிக்கிறாங்க 1ஆம் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து வந்து 1ஆம் நம்பர் வந்து 146ன்னு ஆடினாங்க இல்லையா? அது எப்போ ஆடினாங்க? 13ஆம் தேதி தான் ஆடினாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் வருது. பட் இருந்தாலும் 1ஆம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள். 5க்கு 1ன்னு ஆடலாம், அப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா 9 நம்பர் ஆடலாம். 9 நம்பரில் பேட்டர்ன்லேயே கொஞ்சம் மேட்ச் ஆன மாதிரி தெரிஞ்சுது. அதை வச்சு தான் கொஞ்சம் கொண்டு வந்திருக்கோம். இருக்கான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5க்கு 1, 5க்கு 9ங்கிற அந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் மேட்ச் ஆகிற வாய்ப்பு, கொஞ்சம் ஆவரேஜாக மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 1 9ங்கிற இந்த ரெண்டு நம்பருக்குமான ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் கிடைக்கிது. இருக்குதான்றதையும் பாருங்கள். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு சான்சஸ் கிடைக்கிது. சரி, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு சரி பி போர்டில் வந்து நமக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. சரியா? 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் எப்படி கிடைக்குதுன்னா, பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு ரொம்ப இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் 5க்கு 8 அப்படிங்கிற நம்பர், அதே மாதிரி 0க்கு 8ங்கிற நம்பர். 5ஆம் நம்பர் வந்தாலும் சரி 0 வந்தாலும் சரி 8ஆம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் வந்துடும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, கண்டிப்பாக வந்து ஏற்கனவே வந்து நமக்கு ஒரு பேட்டர்னே இருக்குது. நம்ம அதை நாளைக்கு கொடுக்குறோம். எப்படி வருதுன்னா, ஃபஸ்ட்டு ரெண்டு பேட்டர்ன் நம்ம கொண்டு வரோம். வந்து 0 1. இன்றைக்கி வந்ததுலேயும் நம்ம 0 கொடுத்துருந்தோம். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் கொடுத்துருந்ததுலேயும் நம்ம 0 வந்து பி போர்டில் கொடுத்தோம். நீங்கள் யாராவது பார்க்காதாங்க பாருங்கள், சூப்பராக கொடுத்தோம். அதே மாதிரி 7, அதே மாதிரி 0 9 8, இந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பராக தெரியுது. இது மாதிரி தான் 0 7, சாரி 907, 908 இந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு பி போர்டுக்கு கொஞ்சம் பக்காவாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. எதனாலன்னா இதுதான் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் நமக்கு பி போர்டில் வரணும் அப்படிங்கிற கணக்கில் வருது. அதே மாதிரி ஏழாம் நம்பரும் வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் காமிக்குது. இந்த ரெண்டு நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு வந்தால் எனக்கு எல்லா நம்பருக்கு ஏழாம் நம்பர் கிடச்சா கிட்டத்தட்ட ஒரு பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகி போயிடும், அழகாக வின்னிங் எடுத்துடலாம். சரியா? ஏழாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. சரிங்களா? அதை தாண்டி வந்து எட்டாம் நம்பரோட தான். ஏழாம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வைக்க போகிறாங்க அப்படின்னு நல்லாவே தெரியுது. ஏன்னா ஒரு சில நம்பர்களையும் நமக்கு ஏழாம் நம்பர் தான் கொஞ்சம் பெஸ்ட்டாக கிடச்சதுனால ஏழாம் நம்பர் நான் கொண்டு வரேன். உங்களுக்கு எதையும் நீங்கள் வேறு ஏதாவது மாற்று கருத்தாக எட்டாம் நம்பர் இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு நம்பர் தான் எனக்கு பிரதானமாக பிசிஏ பி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 8ங்கிறது ரொம்ப கொஞ்சம் பிரதானமாக ஆட போகிற நம்பராக தெரியுது. ஏன்னா இது முழுக்க முழுக்க பேட்டர்ன்லேயும் அழகாக மேட்ச் ஆகுது. அது போக நாளைக்கு பெண்டிங் நம்பர்லேயும் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்கிறதுனால இதை கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. இது பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் பி போர்டில். சரியா? அடுத்து நமக்கு சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் வந்து எனக்கு ஆறாம் நம்பர் மட்டும் தான் டவுட். ஏன்னா ஆறாம் நம்பர் தான் நாளைக்கு 2க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வரோம். ரெண்டாம் நம்பர் வந்து ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகிறக்கும் நிறைய சான்சஸ் இருக்கும். ஏன்னா 2க்கு 6ங்கிறது பிரதானமாக ஆடக்கூடிய நம்பர் தான். அது மாதிரி ஆடினா வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக வரதுக்கு சான்சஸ் கிடைக்கிது. சரியா? வருதான்னு பாருங்கள். ரெண்டாம் நம்பரும் கொஞ்சம் பெஸ்ட்டு தான், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது பெண்டிங் நம்பர்லாம் கிடையாது. ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது ஆறாம் நம்பர்லாம் அந்தளவுக்கு பெண்டிங்கில் இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எத்தனை நாள் கழிச்சு பெண்டிங்கில் வருதுன்னா இருங்க ஒரு நிமிஷம். ஆறாம் நம்பர் வந்து நமக்கு எப்போ வந்துச்சு? 146 அந்த அன்றைக்கி தான் வந்துச்சு. 13ஆம் தேதி வந்துச்சு, 146 வந்துச்சு. அதுக்கப்புறம் வரல. அது அப்போ வந்து ஒரு 5-6 நாள் தான் ஆச்சு ஆறாம் நம்பர் வந்து. ஆனால் ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருங்கிறது என்றைக்குமே ஒரு சாத்தியமான நம்பர் தான், அதில் மாற்றமே இல்லை. அதனால் அது ஆறாம் நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதை தாண்டி ஆறாம் நம்பர் வரல அப்படிங்கிற பட்சத்தில் தான் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்லாம் மூணாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்னு எதிர்பார்க்குறோம். அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா இந்த ட்ராவில் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இது மாதிரி மேட்ச் ஆகிடலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் கொண்டு வந்திருக்கோம். இருக்கான்னு பாருங்கள் நாலாம் நம்பர். சரியா? எனக்கு ஏன் 4 நம்பர் விடாமல் கொண்டு வரீங்கன்னா அது என்னென்னு தெரியலங்க. 4 நம்பர் தொடர்ந்து வருதுங்க. ரொம்ப இந்த மாதத்தில் வர வேண்டிய மாதிரி நாளைக்கும் வர மாதிரி தான் காமிக்குது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். பேட் ஒன்று நம்மளுடைய கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிரும், இல்லைன்னா வந்து பேட்டர்னில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிரும். இந்த ஒரு ரெண்டு ட்ராவுமே அவங்களுக்கு அந்த மாதிரி தான் கிடச்சிச்சு. அதனால தான் நம்ம அதை நம்ம விடாமல் கொண்டு வந்துட்டுருக்கோம். கண்டிப்பாக வரும். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கும், மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு, நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு. இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. இதை தாண்டி வந்தால் இந்த ஒன்றாம் நம்பர். சரியா? இதுலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன் அஞ்சாம் நம்பர் வராதான் நீங்கள் கேட்கலாம். பட் எனக்கு இதுதான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. நாளைக்கு பேட்டர்னில் எது மேட்ச் ஆகுது, ஆல் போர்டில் மேட்ச் ஆகுதுன்னா கண்டிப்பாக அஞ்சாம் நம்பர் வருதா இல்லையான்னு பார்ப்போம். இருந்தால் எடுத்துக்கலாம். எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே இப்போ டவுட்டு கிடையாது. இப்போ டவுட்டில் ஒரே இருக்குது, நான் பெண்டிங் நம்பர் அஞ்சாம் நம்பர் இருக்குது. பட் இருந்தாலும் டவுட் இல்லை. பார்ப்போம் எப்படி வருது. ட்ரை பண்ணி பாருங்கள்.